மகாநதி சீரியல்ல இந்த வார எபிசோட்ல எப்படியோ நம்ம raghav அந்த மீட்டிங்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டாப்லையாட்டுக்கு, லாவண்யா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டாப்லையாட்டுக்கு. இப்ப அபிய கூப்பிட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கும் போயிடுறாங்க. அதாவது நம்ம அபியோட பெரியம்மா பொண்ணோட நிச்சயதார்த்தம் இருக்கு இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாங்க. அங்கேயும் இந்த சுந்தரியும் முரளியும் சேர்ந்துக்கிட்டு அங்க இருக்கிற அதாவது அபியோட பெரியம்மாவை வந்து உசுப்பேத்தி விடுறாங்க. அதாவது தெரியாமையே வந்து இந்த abi வந்து ஒரு ராசி கெட்டவ, அதனால அவ செஞ்சு கொடுத்த புடவைய பொண்ணுக்கு கட்டினா விளங்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில இருந்துகிட்டே மிமிக்ரி பண்ற மாதிரி பொம்பளைங்க ரெண்டு பொம்பளைங்க பேசுற மாதிரி வடிவுக்கு கேட்கிற மாதிரி பேசிடுறாங்க. அதை உண்மைன்னு நம்பி இங்க வந்து அந்த நிச்சயதார்த்தத்தப்ப வந்து abi செஞ்சு கொடுத்த புடவைய கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் மத்தியிலையும் வடிவு பிரச்சனை பண்றாங்க. இதை பாக்குற நம்ம ராகவால பொறுத்துக்க முடியல. என் பொண்டாட்டிய நீ எப்படி இப்படி சொல்லலாம், ஒழுங்கு மரியாதையா வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் மத்தியிலையும் அபியோட பெரியம்மா வடிவை வச்சு செய்யறாப்புல நம்ம raghav. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எபிசோட்ல.